இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க ஒவ்வொரு நாளுமே பல அதிரடியான சட்டத்திட்டங்களையும் பல மாற்றங்களையும் இலங்கை அரசியல் பரப்பில் ஏற்படுத்தி கொண்டு வரார். அப்படித்தான் நேற்று இரவும் பல புதிய நடைமுறைகள் இலங்கைக்குள்ள நடைமுறையாக இருக்குது. பல புதிய சட்டத்திட்டங்கள் அனுரகுமார தரப்பில் இருந்து மட்டுமல்லாம இலங்கையினுடைய மூன்றாவது பெண் பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் பல அதிரடியான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அவை என்ன, எப்படியான மாற்றங்கள் எல்லாம் நடைமுறையாக இருக்குது, எப்படியான புதிய நடைமுறைகள் எல்லாம் இலங்கை அரசியல் பரப்பில் செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, அனுரகுமாரவனுடைய தரப்பு இலங்கை ஆட்சி பொறுப்பை ஏற்றா பிறகு இதுக்கு முன்னுக்கு இருந்திருக்கக்கூடிய அரசாங்கம், அதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்று சொல்லி அவர்கள் செய்திருக்கக்கூடிய பிழைகள், அவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக செஞ்சிருக்கக்கூடிய விடயங்கள், அவர்களுடைய ஊழல்கள் என்று சொல்லி சகலதையுமே இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் வெளிவிட்டு கொண்டிருக்குது. பாரிய அதிர்ச்சி ஏற்படுத்துகிற தகவல்கள் எல்லாம் இப்ப இப்ப வெளியாகி கொண்டிருக்குது. அது ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், கோட்டாபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கட்டும், இவர்களுடைய வரிசையில இப்படி ஆட்சியில் இருந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாமே செஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல்கள் அல்லது அவர்கள் கண்டும் காணாமலும் கடந்து சென்றிருக்கக்கூடிய பல தவறுகள் எல்லாத்தையும் அனுரகுமார தரப்பு வெளிப்படுத்தி கொண்டிருக்குது. உண்மையிலேயே இந்த நாடு இவ்வளவு தூரம் பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்டதுக்கு மிக பிரதான காரணமாக இதற்கு முன்னுக்கு இருந்திருக்கக்கூடிய அந்த மூன்று ஆட்சியாளர்களையும் தான் இவர்கள் சொல்கிறார்கள். என்னன்னு சொன்னா அவ்வளவு தூரம் பாரிய தவறுகள் இலங்கையில் இடம்பெற்றிருக்குது. உதாரணமாக நீங்கள் எல்லாரும் அண்மையில் ஒரு காணொளி பார்த்திருப்பீங்க. அதாவது கொழும்புல இருக்கக்கூடிய காலி முகத்துடல்ல இந்த அரசியல்வாதிகளுடைய கணக்க வாகனங்களை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு சென்றிருந்தார்கள். இதற்கு பின்னணியில் என்ன ஒரு திட்டம் இருக்குன்னு சொன்னா அனுரகுமார தரப்பால் இதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா இலங்கையினுடைய ஜனாதிபதி செயலகத்துக்கு கீழே மொத்தமாக எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாகனங்கள் இருக்குதா. இந்த எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாகனங்கள்ல இப்ப இருபத்தி ஒன்பது வாகனங்கள் காணையில். அந்த வாகனங்கள் எங்கு என்று சொல்லியே தெரியல. அந்த வாகனங்கள் யாருக்கு கொடுக்கப்பட்டது, யார் பயன்படுத்தினது, இப்ப இந்த வாகனங்களுடைய நிலை என்ன என்று சொல்லி கூட இந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு தெரியாது என்று சொல்லியும் அந்த வாகனங்கள் சார்ந்த விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா அதுக்குள்ள சொகுசு வாகனங்களும் அடங்குது. சொகுசு வாகனங்கள் என்று சொல்லிக்க இலங்கையினுடைய ரூபாய்கள்ல பெறுமதி கூடினதாக இருக்கும். ஸோ அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுது. அது மட்டுமல்லாம கிட்டத்தட்ட நூற்றி ஏழு வாகனங்கள் அரசியல்வாதிகள் இல்லாம அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய உறவினர்கள் என்று சொல்லி கொஞ்சம் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வழங்கி இருக்குது. எதன் கீழே என்று சொன்னா இந்த சலுகைகளின் அடிப்படையில் உண்மையிலேயே சட்டத்துக்கு புறம்பான விடயம். ஸோ அப்படியான வாகனங்களை தான் பறிமுதல் செஞ்சிருக்கிறார்கள். இப்படி பறிமுதல் செஞ்சிருக்கக்கூடிய வாகனங்கள்ல என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய அதி சொகுசு வாகனங்கள் என்று சொல்ற நல்ல வாகனங்கள் எல்லாத்தையுமே இலங்கை அரசாங்கத்தினுடைய அத்தியாவசிய சேவைகளுக்கு வழங்குமாறு, அதாவது எங்கெங்க எந்தெந்த திணைக்களுக்கு எல்லாம் வாகனங்கள் தேவையோ அந்தந்த திணைக்களங்களுக்கு வழங்கும் கொண்டு சொல்லியும் சாதாரணமாக இருக்கக்கூடிய வாகனங்களை ஏல விற்பனை செய்து அந்த ஏல விற்பனையில வரக்கூடிய காசுகளை இலங்கையினுடைய திரைசேரியில வைப்பிடுமாறும் அனுரகுமார தரப்புல இருந்து பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிக மிக சிறந்த ஒரு விடயம். இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா இலங்கையில வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட காலத்தில், அதாவது கோட்டாபாய ராஜபக்ச, அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க, இவர்கள் இருவருடைய காலத்திலையும் கிட்டத்தட்ட பதினாறு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குதாம். அதாவது வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்ட காலத்திலேயே பதினாறு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியும் இது சார்ந்த விசாரணைகளையும் நான் முன்னெடுக்கிறேன் என்று சொல்லி அனுரகுமார சொல்லியிருக்கார். அதே போலதான் நேற்று இலங்கையினுடைய மூன்றாவது பெண் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு உரையாற்றார். அந்த உரையில பாடசாலைகளுக்கு நீங்கள் அரசியல்வாதிகளை கொண்டு வந்து விழா நடத்துறதை முற்றுமுழுமாக நிறுத்துங்கன்னு சொல்லி அனைத்து பாடசாலைகளுக்கும் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். ஏன்னு சொன்னா பாடசாலைக்கு வரக்கூடிய அரசியல்வாதிகள் பிள்ளைகளுடைய கல்வியில இருந்து அவர்கள் அரசியலுக்கு மாற்றிக் கொள்கிறார்கள். அவருடைய கல்வியிலே அவர்கள் கவனம் செலுத்த வேண்டியது தவிர்ந்து போய் அரசியல் பேசுகிற அளவுக்கு அவர்கள் மாறிக்கொள்கிறார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு சமூகத்துக்கு ஒவ்வாத செயற்பாடு என்று சொல்லியும் பாடசாலைகளுக்கு அரசியல்வாதிகளை நீங்கள் கூட்டிக் கொண்டு வாரதை முற்றிலுமாக நிறுத்துங்கோ என்று சொல்லி எல்லா பாடசாலைகளுக்கும் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். உண்மையிலேயே இதுவரை காலமும் இலங்கையில் இப்படி ஒரு விடயமே நடந்ததில்லை. என்ன ஒரு பாடசாலை நிகழ்வாக இருந்தாலும் படித்த மேதாவிகள் என்று சொல்லி நாங்கள் பார்க்காம, ஒரு நல்ல பதவிகள் இருக்கிறோம் என்று சொல்லி பார்க்காம, அந்த பிரதேசம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியை கூட்டிக் கொண்டு வந்து அவருக்கு மாலை போட்டு அவருடைய ஒரு உரையை கேட்போம். ஆனா இது வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏன்னு சொன்னா ஒரு அரசியல்வாதியினுடைய பேச்சு ஒரு மாதிரி இருக்கும், இன்னும் ஒரு அரசியல்வாதியினுடைய பேச்சு ஒரு மாதிரி இருக்கும். அவர்கள் கட்சி பேதங்கள் சார்ந்து பேசுவாங்களா? ஆனா இந்த ரெண்டையும் கேட்கக்கூடிய ஒரு மாணவர், அதாவது படிக்கக்கூடிய மாணவர், இந்த கல்வியினுடைய சிந்தனையை விட்டுட்டு வேற விடயங்களை யோசிக்க தொடங்கிடுவார்கள். அவர்களுக்கு தேவையில்லாத வயசுல தேவையில்லாத விடயங்களை புகுத்துறார்கள் என்று சொல்லி இப்படியான ஒரு நிகழ்வுக்கும் இந்த ஹரணி அமரசூரிய தடை விதித்திருக்கிறார். ஸோ அப்படித்தான் இந்த இலங்கை இந்திய கடல் தொழிலாளர்கள் பிரச்சனை என்றது இதுவரை காலமே இருந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அதாவது இந்திய தொழிலாளர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்கிறது, இலங்கை தொழிலாளர்களை இந்திய கடற்படையினர் கைது செய்கிறது என்று சொல்லி அது மாறி மாறி நடந்து கொண்டிருக்குது. இல்லை பார்க்க ஒப்பீட்டு அளவில் பார்க்க போனால் இலங்கை கடற்படை கைது செய்கிற வீதம் தான் மிக மிக கூட, துப்பாக்கி சூடு நடத்துறது என்று சொல்லி பல கட்டூழியங்களை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதன் அடிப்படையில் இப்போ அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தா பிறகு இதில் ஏதாவது மாற்றம் நிகழாதா என்று சொல்லி இந்திய கடற்தொழிலாளர்கள் சங்கம் அனுரகுமார திசாநாயக்க ஒரு வேண்டுகோள் கொடுத்திருக்கு. எப்படி என்று சொன்னால், இதுவரைக்கும் இலங்கையில கைது செய்யப்பட்டு முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பேர், அதாவது இந்திய கடல் தொழிலாளர்கள் முன்னூற்றி எண்பத்தஞ்சு பேர் எங்களோட சிறையில் இருக்கணும், அதாவது இலங்கை நாட்டு சிறையில் இருக்கணும் என்று சொல்லியும் அவர்களை விடுவீங்க என்று சொல்லியும் அங்கே இருந்து ஒரு கோரிக்கை வந்திருக்குது. இது சார்ந்து இனி என்ன நடவடிக்கைகள் அனுரகுமார் தரப்பு எடுக்க போகுது என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இதற்கெல்லாம் ஒரு முன்னோட்டமாக என்ன செய்ய போயணும்னு சொன்னா, ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை, இந்தியாவை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபரை விடுதலை செய்ய போறார்கள். அது அந்த சிறை நாள் என்று சொல்லி அந்த நாளில் விடுதலை செய்ய போறார்கள். இதற்கு கடற்தொழிலாளர் சங்கம் வந்து நன்றியும் தெரிவிச்சிருக்குது. ஸோ இப்படியான ஒரு மாற்றுக்கும் இப்ப இலங்கையில நடந்து கொண்டிருக்குது இந்திய கடற்தொழிலாளர்கள் சார்பாக. ஸோ மிக கூடிய விரைவில் இந்த கடற்தொழிலாளர் பிரச்சனையும் முடிவுக்கு வரலாம் என்று சொல்லி நம்பப்படுகிறது. அதே போலதான் இலங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த மதுபான சாலை அனுமதிகள். அதாவது இந்த பாடசாலைகளுக்கு பக்கத்துல, மக்கள் அதிகம் புழங்குற இடத்துக்கு பக்கத்துல என்று சொல்லி அதிக மதுபான சாலைகள் வந்திருக்குது. இதுவரை காலமுமே நாங்கள் எங்கெல்லாம் மதுபான சாலைகளை காணலையோ அங்கெல்லாம் இந்த மதுபான சாலைகள் வந்திருக்கு. உதாரணமாக கிளிநொச்சி பகுதியில், யாழ்ப்பாணத்தில் வலிகாமம் வடக்கு பகுதியில், அதே போல வவுனியால் என்று சொல்லி கணக்கு இடங்கள்ல இந்த மதுபான சாலைகள் வந்திருக்குது. இந்த அனுமதிகளை யார் கொடுத்தது என்று சொல்லி பார்க்க, இதற்கு முன்னுக்கு ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, அதே போல கோட்டாபாய ராஜபக்ச இவர்களால் இந்த அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்குது. அனுரகுமார தரப்பு ஆட்சிக்கு வந்த உடனே ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்தில் யார் யாருக்கெல்லாம் மதுபான சாலை அனுமதிகள் வழங்கப்பட்டதோ இதைகள் எல்லாத்தையுமே உடனடியாக ரத்து செய்யுமாறு உத்தரவிட்டிருக்கார். உண்மையிலேயே பெரிய பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த அனுமதிகள் எல்லாமே தேர்தல் காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவனோட இணைஞ்சு செயற்படுறதாக சொல்லித்தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் இந்த மதுபான சாலை அனுமதிகளை பெற்றிருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த அனுமதிகளை பெற்றிருக்கிறார்கள். ஸோ இந்த அனுமதிகள் எல்லாமே ரத்து செய்யப்படுது என்று சொல்லி அனுரகுமார தரப்பு அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அதே போலதான் இலங்கையில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு பெரிய பிரச்சனை இந்த விஎஃப்எஸ் பிரச்சனை, அதாவது விசா வழங்குற பிரச்சனை. விஎஃப்எஸ் என்று சொல்கிற ஒரு நிறுவனத்திற்கு, தனியார் நிறுவனத்திற்கு இலங்கை அரசாங்கம் வந்து இந்த விசா வழங்குற நடவடிக்கையை பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி அவர்கள்ட்ட கொடுத்திருந்தது. ஆனால் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகள் காரணமாக இந்த விசா பெற்றுக்கொள்வது வந்து கனகாலம் தாமதமாகுது. உதாரணமாக வெளிநாட்டிலிருந்து ஒருவர் இலங்கைக்கு வரணும்னு சொன்னால் அவர் கனகாலம் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஸோ இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி நாங்கள் இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் கொடுக்கிறோம் என்று சொல்லி அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதற்கேற்ற ஒரு தீர்வும் கொண்டு வரப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னால், நேற்றிரவு பன்னெண்டு மணியிலிருந்து, அதாவது நள்ளிரவு பன்னெண்டு மணியிலிருந்து இனி பழைய முறைப்படிதான், அதாவது ஆன்லைன் மூலம் நாங்களே விண்ணப்பிச்சு இந்த விசாவை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. எப்படி என்று சொன்னால், நீங்கள் விண்ணப்பிச்சு சரியா இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கான விசா கிடைக்கப்படும். இதை வந்து இலங்கை அரசாங்கம் இதற்கு உத்தரவாதம் கொடுத்திருக்குது. இந்த நடவடிக்கையை முற்று முழுதாக அனுரகுமார தரப்பு எடுத்திருக்குது. என்று சொன்னால் அவர்களுடைய தேர்தல் கால வாக்குறுதியாக இருந்தது, நாங்கள் வந்தால் இதற்கும் ஒரு முடிவு கொண்டு வரோம் என்று சொல்லி அவர்கள் சொன்னது போல வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதற்கான முடிவு கொண்டு வந்திருக்கார்கள். உண்மையிலேயே வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம். அதே போலதான் இன்னும் ஒரு மிக மிக நல்ல விடயம் என்னன்னு சொன்னா, இந்த விவசாயிகள் சார்ந்து கடற்தொழிலாளர்கள் சார்ந்தும் ஒரு நல்ல விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையே இந்த உரமானியமும் பெட்ரோல் பிரச்சனையும் தான். ஸோ இதற்காக என்ன செய்யப்பட போகுது என்று சொன்னால், அனைத்து கடற்தொழிலாளர்களுக்கும், அது நெடுநாள் படகு வச்சிருக்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை ஒரு நாள் படகு வச்சிருக்கிறவர்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவர்களுக்கான இந்த பெட்ரோல் மானியம் என்றது வழங்கப்பட போகுது. அது எரிபொருள் மானியம், பெட்ரோலோ மண்ணெண்ணையோ எரிபொருள் மானியம் என்றது வழங்கப்பட போகுது. எப்படி என்று சொன்னால், யார்கிட்டையும் கொடுத்து வழங்கப்படையில நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்குக்கே அரசாங்கத்தால் வைப்பிடப்பட போகுது. இது மாதந்தோறும் நடைபெறும் என்று சொல்லி அரசாங்கம் உத்தரவாதம் அளிச்சிருக்குது. அதே போலதான் விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேயருக்கு பதினையாயிரத்திலிருந்து இருபத்தையாயிரம் மட்டும் உரமானியம் வழங்கப்படும் என்று சொல்லி அனுரகுமார தரப்பு உறுதி அளிச்சிருக்குது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் கூட இந்த சட்டத்திட்டங்கள் பற்றி, அதாவது இந்த உரமானியமாக இருக்கட்டும், எரிபொருள் மானியமாக இருக்கட்டும், இந்த விசா பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடற்தொழிலாளர்கள் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இவர் கொண்டு வரக்கூடிய இந்த புதிய சட்டங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன் என்று சொன்னா, இந்த விடயங்கள் எல்லாத்தையும் செய்யணும்னு சொன்னா மாதம் தோறும் ஒரு விவசாயிக்கு இருபத்தையாயிரம் ரூபாய், மாதந்தோறும் ஒரு கடற்தொழிலாளருக்கான எரிபொருள் மானியம் என்று சொல்லி இவைகள் எல்லாம் வழங்குறதுக்கு இலங்கை அரசாங்கத்திட்ட காசு இருக்காதுன்றது ஒரு பெரிய கேள்விக்குரிய எங்கள் முன்னிலையில வைக்குது. ஏன்னு சொன்னா, இந்த காசுகளை பெற்றுக்கொள்றதுக்காண்டி ஒரு வேளை வரிகள் அதிகரிக்கப்படலாம் என்ற ஒரு அச்சம் எழுந்து கொண்டிருக்குது. சாதாரண பொதுமக்கள் மேல, அவர்கள் அன்றாடம் பாவிக்கிற பொருட்கள் மேல, எரிபொருள் மேல, மண்ணெண்ணெய் மேலே என்று சொல்லி இதுகள் மேல ஏதாவது வரிச்சுமை வரலாமா என்ற ஒரு ஐயம் இப்போ எழுந்திருக்குது. என்னென்னு சொன்னால், இப்படியான வாக்குறுதிகள் வழங்கி விடுகிறார்கள். இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போகேக்க ஒரு பெரிய நெருக்கடி அரசாங்கத்துக்கு ஏற்படும். என்றால் ஒரு சாதாரண தொகைகள் கிடையாது. அதுவும் இப்போ இலங்கை இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டுவிடும். ஸோ இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.